வணக்கம். வீரசைவ நெறி என்று ஒரு மார்க்கம் உண்டு. வீர சமணம், வீர பௌத்தம், வீர வைணவம் என்றெல்லாம் பெயர் இல்லை. ஆனால் சைவ நெறியில் மட்டும் வீர சைவம் என்று ஒரு மார்க்கம் இருக்கிறது. எதற்காக வீர சைவம் என்று சொல்கிறார்கள் என்றால், இந்த நெறியை பின்பற்றினால் யமதர்மனை வென்று காலனை வென்று உடம்பு ஒளியாக வேண்டும், உடம்பு சுடுகாட்டுக்கு போகக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையை எய்துகின்றவர்கள் தான் வீர சைவர்கள் என்பது அந்த மார்க்கத்தினுடைய தத்துவம். இந்த மார்க்கத்தை சிவபெருமான் அருளாலேயே கலியுகத்திற்கு முன்னால் பல ஞானிகள் பின்பற்றி அந்த நெறியை பரப்பவும் செய்திருக்கிறார்கள். அடுத்து கலியுகத்தில் இந்த நெறியை பரப்ப வேண்டும் என்பதற்காக வந்த ஒரு ஆசிரியர் தான் ரேணுகாச்சாரியார் என்று அழைக்கிறார்கள். கலியுகத்தின் தொடக்கத்தில் அவர் தந்தை தாய் வயிற்றில் பிறக்காமல் லிங்கத்திலிருந்து தோன்றினதாக கூறுகிறார்கள். லிங்கம் என்பது பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை அடியேன் கூற விரும்புகின்றேன். விக்கிரகத்திலே லிங்கம் உண்டு, மன ஒளியினால் உண்டாகின்ற லிங்கம் உண்டு, ஜீவ ஒளியினால் உண்டாகின்ற லிங்கம் உண்டு, உயிர் ஒளியினால் உண்டாகின்ற ஆன்மலிங்கம் என்ற அந்த பெயருடைய லிங்கம் உண்டு, அருள் ஒளியே லிங்கமாக ஒளி வடிவில் அமைவதுண்டு. இதெல்லாம் ஜோதி லிங்கம் என்றும் கூறப்படுகிறது. ரேணுகாச்சாரியார் இப்படிப்பட்ட ஜோதி லிங்கத்திலிருந்து இந்த பூமிக்கு பருவுடம்பில் வந்து காட்சியளித்தவர். தாய் தந்தையரார் பிறந்தவர் அல்ல. வீரசைவ நெறிக்குரிய தொண்டுகள் பலவற்றையும் செய்து முடித்தார். அதன் பிறகு கர்நாடக மாநிலத்திலே ரம்பாபுரி என்று ஒரு ஊர் இருக்கு. அங்கே ஒரு வீரசைவ மடத்தை நிறுவினார். அங்கேயே உள்ள லிங்கத்திலே சோமேஸ்வர லிங்கம் என்று அதற்கு அவரே பெயரிட்டார். அந்த லிங்கத்திலே ஸ்ரீ ரேணுகாச்சாரியாருடைய பருவுடம்பு சென்று கலந்தது. நாம் ரேணுகாச்சாரியாரின் திருவுருவத்தை வணங்கலாம். ரம்பாபுரி ஊரில் இருக்கின்ற ரேணுகாச்சாரியார் உருவாக்கிய வீரசைவ மடம், அந்த மடத்திலே இருக்கின்ற சோமேஸ்வர லிங்கம் அது அவரே நிறுவியது. அருள் நிறைந்தவை. இவைகளையெல்லாம் தரிசிப்போம், எல்லா நலங்களையும் பெறுவோம். வணக்கம்.